வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. 2-3 நாள் முன்னாடி ஒரு இன்ஃப்ளேஷனை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் கூட என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன about this video, about inflation அப்படின்னு கேட்டிருந்தேன் நான். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப thanks அப்படின்னு சொல்லணும். அந்த கமெண்ட்டுக்கு நான் இன்றைக்கி ரிப்ளை பண்ண விரும்புகிறேன். இந்த இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்து ஆக்சுவலாக என்னுடைய டேட்டா இல்லை, கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்ண டேட்டா. ஸோ அஃபிஷியலாக இதுதான் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. That is 0.25% அப்படின்ட்டு. இந்த வீடியோ தொடர்ந்து இன்னொரு ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருந்தேன். ஆக்சுவலாக வந்து அக்டோபர் 25 வந்து இன்ஃப்ளேஷன் இல்லை, ஆக்சுவலாக டீஃப்ளேஷன் தான் இருக்குது. எப்படி அப்படின்னா, நீங்கள் கோல்டு மட்டும் அதை நீக்கி பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபரோட இன்ஃப்ளேஷன் வந்து நெகட்டிவ்ல தான் இருக்குது, அதுவும் -0.57ல் இருக்குது அப்படின்னு கூட நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் நான். இதில் உங்களில் பல பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன அப்படின்னா பார்க்கலாம், இன்ஃப்ளேஷனை எப்படி நம்ம இன்டர்பிரேட் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே சமயத்தில் இதில் வந்து ஒரு என்னுடைய வியூ அபவுட் இன்ஃப்ளேஷனும் இதில் சொல்ல விரும்புகிறேன் நான். இன்ஃப்ளேஷன் வந்து எல்லாத்துக்குமே பொது உடைமை கிடையாது. ஆக்சுவலாக எனக்கு இருக்கிற இன்ஃப்ளேஷன் வந்து உங்களுக்கு இருக்காது. ஏன் அப்படின்னா, என்னுடைய எக்ஸ்பெண்டிச்சர் எங்கெங்கெல்லாம் போகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து சேமாக இருக்காது உங்களுக்கு. அதனால் அது ஏஜுக்கு தகுந்தாப்புல மாறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பிளேஸ் மட்டும் இல்லை, ஈவன் பர்சன் டு பர்சன் இது மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஈவன் ஸ்டேட் டு ஸ்டேட்டு கூட இது டிஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இன்ஃப்ளேஷன் டேட்டா பப்ளிஷ் பண்ணும்போது ஸ்டேட் வைஸாக கூட அவங்க பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் வந்து ரூரல், அர்பன் ஏரியா அப்படின்னு டிவைட் பண்ணி கூட என்ன இன்ஃப்ளேஷன் இருக்குது ஒவ்வொரு பிளேஸ்லேயும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இப்போ என்னுடைய ஒப்பீனியன் அபவுட் இன்ஃப்ளேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இன்ஃப்ளேஷன் வந்து ஒரு இண்டிகேஷன் அப்படின்னு தான் சொல்லலாம். இது அஃபிஷியல் இண்டிகேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். அது உண்மையா பொய்யாங்கிறத டிபேட்டுக்கு நம்ம போக வேணாம். இதை பேஸ் பண்ணி தான் even Reserve Bank of India அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை தீர்மானிக்கிறது உண்டு. ஸோ அதனால வந்து இந்த அஃபிஷியல் டேட்டா வந்து ரொம்ப எசென்ஷியல் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், இது பர்சன் டு பர்சன் டிஃபர் ஆகும் அப்படின்னு சொன்னேன்.
எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ கவர்மெண்ட் வந்து நியர்லி ஒரு 80 crore பீப்புளுக்கு வந்து ஃப்ரீ ஃபுட்டு ஆர் ரேஷன் கொடுக்குறாங்க. அதில் எது என்னென்ன இருக்க ஐட்டம் பார்த்தீங்கன்னா அரிசி, இல்லாட்டா கோதுமை, ஈவன் பல்சஸ் கூட சம்டைம் பருப்பு வகையில் கூட இருக்குது. சம் சுகர் கூட கொடுக்குறாங்க அட் சப்சிடைஸ்டு ரேட்டு. 80 கோடி மக்களுக்கு மாதம் மாதம் இது போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். மித்தவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அரிசியை டிபெண்ட் பண்ணாதவங்க, இல்லாட்டா அந்த பொருளை டிபெண்ட் பண்ணாதவங்க மார்க்கெட்டில் தான் போய் வாங்கி ஆகணும். இந்த ரேஷனை டிபெண்ட் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபுட் இன்ஃப்ளேஷன் இந்த ஐட்டம்லேருந்து அவங்களுக்கு வந்து வெகுவாக பாதிக்கப்பட மாட்டாங்க. இது ஏற்றம் இறக்கம் என்ன இருந்தாலும் அவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே இது அவங்க கையில் இருக்க அந்த மணியை வச்சுக்கிட்டு மித்த ஐட்டம்லாம் அவங்க வாங்க ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ஃபுட் ஐட்டம்ங்கிறது ஒன்லி அரிசி பருப்பு மட்டும் கிடையாது, நிறைய அதர் ஐட்டம்ஸ் இருக்குது. வெஜிடபிள்ஸ் இருக்குது, ஃப்ரூட்ஸ் இருக்குது, மில்க் இருக்குது அப்படின்னு நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இப்போ வந்து மில்க் ஐட்டம் இதிலெல்லாம் இன்ஃப்ளேஷன் வந்து எல்லாத்துக்குமே தாக்கும். ஏன்னா மில்கெல்லாம் வந்து ரேஷனில் வரல, அதனால வந்து அதோட இன்ஃப்ளேஷன் இது வந்து கிளியராக வந்து பொது பார்த்தீங்க அப்படின்னா 140 கோடி மக்களையும் அஃபெக்ட் பண்ணும். அது ஏற்றம் இருந்தாலோ இல்லாட்டா இறக்கம் இருந்தாலோ. ஸோ அதனால் நம்ம வந்து கிளியராக என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எது எது ஐட்டம் எப்படி எப்படி அஃபெக்ட் ஆகிறதுங்கிறது பர்சன் டு பர்சன் டிஃபர் ஆகிட்டே இருக்கும். பட் ஆனால் ஃபுட் ஐட்டம் மட்டும்தான் நம்ம கன்சிடர் பண்ணணுமா ஏன்னா இல்லை. சிபிஐ இருக்குது பாருங்கள், கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ். அது வந்து not only goods but also even சர்வீஸையும் include பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்காக ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணுறீங்க, இல்லாட்டா மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, தென் வந்து ஹையர் எஜுகேஷனுக்காக உங்கள் பிள்ளைங்களுக்காக வந்து செலவு பண்ணுறீங்க. இதெல்லாம் கூட வருஷம் வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா 15% ஏறிட்டு இருக்கு. இது தவிர பாருங்கள், எலக்ட்ரிசிட்டி எடுத்துக்கோங்க. எலக்ட்ரிசிட்டி கூட வருஷம் வருஷம் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், இந்த தமிழ்நாடு மாடலில் மித்த மாநிலமும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் அந்த இன்ஃப்ளேஷனுக்கு தகுந்தாப்புல ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அரௌண்டு 4% வந்து இண்டஸ்ட்ரிக்கு, இந்த கமர்ஷியல் என்டிட்டிக்கோ, ஈவன் ஹவுஸ் ஹோல்டு கூட ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்ஃபோர் இதோட இம்பேக்டும் நம்ம மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து இண்டஸ்ட்ரி மேலே டேரிஃப் விதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு இன்க்ரீஸ் ஆகுதுன்னா நேச்சுரலி அவங்க விற்கிற பொருள் மேலே அதை பாஸ் ஆன் பண்ண தான் செய்வாங்க. அது வந்து நம்ம அல்டிமேட்டாக வந்து நம்ம தான் பேர் பண்ண வேண்டி இருக்கும். அதே மாதிரி கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லணும். ஆனால் ஹவுஸ் ஹோல்டில் இருக்கிறது வந்து என்ன பண்ண முடியும், நம்ம வந்து அதை அப்சர்வ் பண்ணி தான் ஆகணும். நமக்கு வர வருமானத்துலேருந்து தான் அதை மீட் பண்ணி ஆகணும். அது no other way or no other go அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து இன்ஃப்ளேஷன் வந்து மெயினாக வந்து நம்ம வந்து ஃபுட்டை மட்டும் தான் கன்சிடர் பண்ணோம். ஏன் அப்படின்னா அதுக்கு தான் ஜாஸ்தி வெயிட்டேஜ் இருக்குது இன்ஃப்ளேஷன் டேட்டாவில். நியர்லி ஃபுட் அண்ட் ஃபியூல் மட்டும் எடுத்துட்டிங்கன்னா 55% வெயிட்டேஜ் இருக்குது. மித்த ஐட்டம் டுகெதர் எல்லாமே சேர்த்து ஒன்லி 45% தான் இருக்குது. அதனால தான் இந்த டேட்டாவை மாற்றணும் அப்படின்னு கூட கவர்மெண்ட் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி ஜனவரி 2026லேருந்து new survey and new data வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதோட வெயிட்டேஜ் மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ இப்போ இருக்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் வந்து எப்போ டிசைட் பண்ணதுன்னு பார்த்தோம்னா 2011-12 டிசைட் ஆனது. ஸோ அன்னைக்கு வந்து எப்படி வந்து பீப்புள் வந்து ஸ்பெண்ட் பண்ணாங்க அவங்களுடைய இன்கம்மை, அதை பேஸ் பண்ணி வெயிட்டேஜ் போட்டாங்க. ஃபுட்டுக்கு எவ்வளோ, ஃபியூலுக்கு எவ்வளோ, எஜுகேஷனுக்கு எவ்வளோ அப்படின்ட்டு டிஃப்ரெண்ட்டாக வெயிட்டேஜ் போட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நியர்லி அபவுட் 14-15 இயர்ஸ் ஆயிடுத்து, இன்னும் அதில் மாற்றம் வரவே இல்லை. ஆனால் வரப்போகுது கூடிய சீக்கிரம். அதனால நம்ம என்ன ஹோப் பண்ணலாம் அப்படின்னா ஒரு ரீசனபிள் வெயிட்டேஜ் வந்து எல்லா ஐட்டத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அப்படி கிடைக்கிற பட்சத்தில் மேபி அது வந்து ஒரு கிளியராக ரிஃப்ளெக்ட் ஆகும் நம்மளுடைய எக்ஸ்பெண்டிச்சர் ஆன் வேரியஸ் ஐட்டம் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தட் வந்து 80 க்ரோர் பீப்புளுக்கு வந்து ஃபுட்டு இலவசமாக போயிட்டுருக்கு. ஆனால் 60 க்ரோர் ஆஃப் பீப்புள் வந்து எல்லாத்துக்கும் அவங்க செலவு பண்ண வேண்டியது இருக்குது. அண்ட் அது வந்து நம்ம சாப்பிட்ற பொருளாக இருக்கலாம், இல்லாட்டா இந்த எஜுகேஷன் ஃபீஸாக இருக்கலாம், இல்லாட்டா மெடிக்கல் எக்ஸ்பென்சஸாக இருக்கலாம், இல்லாட்டா எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸாக இருக்கலாம், ஸோ இல்லாட்டா இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனாக கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஐட்டத்துக்கு 60 கோடி மக்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அது வந்து அவங்களுக்கு ஒரே ஒரு சோர்ஸ் ஆஃப் ரெவன்யூ தான் மோஸ்ட் ப்ராப்ளி இருக்கும். ஸோ அதுலேருந்து தான் அவங்க மீட் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த ஒன் சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து வருஷம் வருஷம் ஏற போகிறதில்ல. இன்ஃப்ளேஷன் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுடைய முதலாளிங்க வந்து உடனே சம்பளத்தை ஏற்றி கொடுக்கறது இல்லை. அதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த பேர்டன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக தான் தெரியும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அண்ட் மொரோவர் இப்போ இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இதை எடுத்துக்கோங்களேன், ப்ரைவேட் எஜுகேஷன் பார்த்துங்க, ரைட் ஃப்ரம் எல்கேஜிலேருந்து எவ்ரி இயர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. என்ன காரணம் தெரியாது, ஆனால் அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. அதே மாதிரி மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் பாருங்கள், அதுவும் வந்து 15% வந்து ஈச் இயர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. அதே எலக்ட்ரிசிட்டி நான் ஏற்கனவே சொன்னேன், கவர்மெண்ட் வந்து இப்போ ரிவைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க 4% அப்படின்ட்டு. ஸோ அதுவும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. சில பேர் வந்து ரெண்டட் ஹவுசஸில் இருப்பாங்க, அந்த இதுவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வருஷத்துக்கு 10% அது இன்க்ரீஸ் ஆகிறது உண்டு. அண்டு சப்போஸ் நீங்கள் வந்து ரெண்டட் ஹவுஸ் இல்லை ஓன் ஹவுஸில் இருந்தீங்கன்னா கூட அதுக்கு ஏதாவது லோன் வாங்கியிருந்தீங்கன்னா அதோட பேர்டன் வந்து ஏன்னா இருந்துக்கிட்டே இருக்க போகுது அந்த லோனை கட்டி முடிக்கிற வரைக்கும்.
அது கூட பார்த்தீங்கன்னா இந்த உடனே வந்து இன்ஃப்ளேஷன் குறைஞ்சனால இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சிறாங்களா? இல்லை, அதுக்கும் நிறைய டைம் ஆகுது இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறதுக்கு. அதனால இந்த இஎம்ஐ பர்டன் வந்து அப்படியே தான் இருக்குது, தோ இன்ஃப்ளேஷன் குறைஞ்சா கூட. ஸோ இதை தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ கிளியராக இதுலேருந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, பர்சன் டு பர்சன் அது வேரி ஆகும், பிளேஸ் டு பிளேஸ் வேரி ஆகும். அதே சமயத்தில் எது எதுக்கெல்லாம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம் அதுவும் பொறுத்து இருக்குது. நம்மளுடைய இந்த இன்ஃப்ளேஷன் நம்மளால் பாதிக்கப்படுறோமா இல்லையா, இல்லைடா அது குறையிறனால நமக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்குதா இல்லையாங்கிறத பார்க்குறதுக்கு. ஸோ நான் கூட என்ன பண்ணேன், இந்த இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்தோட, ஏன்னா 4 மாதமாக குறைஞ்சி வந்துக்கிட்டே இருக்குது. என்னுடைய ஒய்ஃப்ட்ட கேட்டேன் நான், ரியலாகவே பொருள் குறைஞ்சிருச்சாப்பா, எப்படி வந்து இந்த விலைவாசிலாம் இப்போ இருக்குது அப்படின்னு கேட்டப்ப என்ன பதில் கிடச்சிச்சு அப்படின்னா, எனக்கு ஒன்றும் அந்த மாதிரி தெரியலை, விலை குறைஞ்ச மாதிரி எந்த ஐட்டமில் பெரிய லெவலில் குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து அதே லெவலில் தான் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்ட்டு எனக்கு ரிப்ளை கிடச்சிச்சு என்னோடய ஒய்ஃப்டேருந்து. அதே மாதிரி நிறைய பேர்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணும்போது கூட அவங்களும் பெரிய லெவலில் ஷேர் பண்ணிக்கல, அந்த விலை குறைஞ்ச மாதிரி காமிச்சிக்கல. ஆனால் சில ஐட்டமில் குறைஞ்சிருக்கு. அதெல்லாம் நம்ம அன்றாட தேவைக்கு யூஸ் பண்ணுற ஐட்டம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் டிவி விலை குறைஞ்சிருச்சு, கார் விலை குறைஞ்சிருச்சு, பைக் விலை குறைஞ்சிருச்சு, இல்லாட்டா ஏசி விலை குறைஞ்சிருச்சு அப்படின்னா இது வந்து நம்ம டெய்லி வாங்குற போகிற ஐட்டம் கிடையாது, ஏதாவது ஒரு டைமில் வாங்க போகிறோம். அண்டு ஆனால் Real Inflation எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த ஃபுட் ஐட்டம், இதை தான் நம்ம டெய்லி வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய ஃபுட் ஐட்டம் வந்து எங்கேருந்து வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா through the quick commerce companies மூலமாக வாங்குகிறோம். அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து அவங்களோட ப்ராஃபிட் மார்ஜினை இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறதுக்காக தோ ரெஸ்டாரண்ட்லேருந்து நிறைய டிஸ்கவுண்ட் வாங்கினா கூட அண்டு எல்லாத்தையும் நம்மக்கிட்ட பாஸ் ஆன் பண்ணுறாங்களான்னு பார்த்தா இல்லை. ஸோ அந்த குயிக் காமர்ஸும் நம்ம சொல்லலாம், இதுவும் ஒரு காரணம் ஏன் வந்து இந்த விலைவாசி வந்து வெகுவாக குறையல அப்படிங்கிறதுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ நிறைய பிளேயர்ஸ் வந்து இன்னும் வந்து அந்த இன்ஃப்ளேஷன் குறைஞ்சா கூட அதை நம்மக்கிட்ட கிளியராக பாஸ் ஆன் பண்ணலை அப்படிங்கிறதும் இந்த டைமில் நான் சொல்ல விரும்புகிறேன் நான். இந்த குறைந்த விலைவாசி வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னா முக்கியமாக கவர்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த இப்போ வந்து அஃபிஷியலாக வந்து இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிருச்சுன்னு சொல்கிறீங்க, அப்போ வந்து இம்மிடியட்டாக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க பாருங்கள். அதுவும் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து சப்ஸ்டான்ஷியலாக குறைக்கணும். அண்டு அது குறைச்சி மட்டும் போதாது, அதை வந்து அந்த பேங்க்குக்கிட்டையும் சொல்லி அதை பாஸ் ஆன் பண்ண வைக்கணும். அதுதான் முக்கியமானது. ஸோ அதை வந்து இந்த பாரோவர்ஸ்க்கு பாஸ் ஆன் பண்ணாதான் அண்டு ஒரு பெனிஃபிட்டை நம்ம வந்து அனுபவிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அதே மாதிரி இந்த பேங்க்கு கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ROA, there is return on investment வந்து இப்போ ப்ரைவேட் பேங்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1.8, 1.9 அந்த மாதிரி ரொம்ப ஹையாக இருக்குது பர்சன்டேஜ். இப்போ வந்து அதே இது பப்ளிக் செக்டார் பேங்க் பார்த்தீங்கன்னா 1.1 ஆர் 1.2 அந்த மாதிரி இருக்குது. நான் ஆர்பிஐ கூட திங்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன இதுனா இதை குறைக்கிறதுக்கு that is Appar லிமிட்டே 1.4 R 1.5க்கு மேலே இவங்க வந்து ஏர்ன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிஷன்லாம் விதிக்கணும்னு நினைக்கிறேன். எப்படி வந்து அசட் குவாலிட்டிக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டு வந்து வச்சுருக்காங்களோ அதே மாதிரி ஈவன் அவங்களுடைய ரிட்டர்ன் ஃப்ரம் தர் இது இருக்கு பாருங்க அசட்ஸ், அதுக்கு கூட அவங்க வந்து ஒரு அப்பர் லிமிட் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதர்வைஸ் இப்போ வந்து மைக்ரோ ஃபைனான்ஸுக்கெலாம் வந்து ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க, என்ன வேணால் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு சார்ஜ் பண்ணுங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி கொடுக்குறப்ப அவங்களோட சார்ஜ் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 21, 22, ஈவன் பர்சனல் லோனுக்கு கூட பாருங்கள் எல்லா பேங்க்ஸும் 18% அபவ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஹை சார்ஜஸ் பண்ணுறதுனாலையும் அண்டு டெஃபினட்டாக வந்து இன்ஃப்ளேஷன் வந்து குறைஞ்சா கூட அது மக்களுக்கு போய் சேராது அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு மக்களுக்கு போய் ரியலாகவே சேரணும், அந்த குறைஞ்ச இன்ஃப்ளேஷன் வந்து எல்லாத்துக்கும் பயனடையணும் அப்படின்னா தென் வந்து இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் அத்தாரிட்டிஸ்லாம் அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கணும். அஃபிஷியலாக வந்து இன்ஃப்ளேஷன் ரேட்டு குறைஞ்சா கூட அது ஏன் மக்களுக்கு போய் சேரலை என்பதுக்கு இதுதான் என்னுடைய காரணம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.